பார்த்தீங்கன்னா சரியா பவுன் தான், பவுன் மாதிரியே இருக்கும்.
நல்ல லெவலில்.
இது உங்களுக்கு 2200 ரூபா முடியும், 2000 ரூபா போடுவோம். குபேரன்
குபேரன் வந்து கூடுதலா எங்க எடுத்ததுக்கு வந்து நாங்க வேண்டக்கூடாது. யாராவது வந்து வேண்டி கிஃப்ட் பண்ணதான் நல்லதுமா.
பிரசன்ட்
அப்ப
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டிசைன்லும் தருவாங்க.
பார்க்க அப்படியே கோல்ட் மாதிரி அப்படியே இருக்கு, பக்காவா நல்லா இருக்கு. அதுவும் சொல்ல போனா விலையிலும் 1000 ரூபா 900 ரூபாய்க்கே கிடைக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெளியில இது விலை கூட.
நல்ல ஸ்டோன் ஒர்க் நல்ல இதா இருக்கு.
ஸ்டோன் ஒர்க்
இடுப்புல வச்சா ஓகே, இது அடுப்புல வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க எப்படின்னு சொல்லி. 2 in 1 ரெண்டு பக்கமுமே அழகா இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு 300 ரூபாய் 250 ரூபாய் தருவோம். இப்ப இதெல்லாம் நாங்க 10% கழுவிலாம் கொடுக்குறோம். இது வந்து நாங்க வெளியில வந்து வாடகைக்கு 10,000க்கு குடுக்கிறோம். நாங்க இது சேல்ஸாவே நாங்க 23 ரூபா கொடுக்குறோம்.
ஓ ரெண்டுக்கு எடுக்க. ஓ தாலி கொடி கூடி கவரிங் இருக்கு. ஆனா அந்த தாலி கொடி உண்மையிலே ரியல் இது மாதிரி இருக்கு. இந்த விலை
பிங்க் கலர்ல கோல்டு, இது பிங்க் கோல்டு.
இதை வந்து நாங்க கூடுதலா வந்து பெஸ்டா பாய்க்கணும்னு சொன்னா இப்ப வேர்வைக்கெல்லாம் கறக்கும் இல்ல, பெஸ்டா பாய்க்கணும் என்ன செய்யணும்?
ஓ இது அவை வந்து பாவிச்சுட்டு கொண்டு வந்து அந்த கை துடைக்கிற அந்த டிஷ்யூல வந்து துடைச்சிட்டு வச்சா அப்படி போலிஷாவே இருக்கு.
டிஷ்யூ இருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க மாட்டா யாழ்ப்பாணத்துல KKS வீதியில கீர்த்திகா கோல்ட் கவரிங். இந்த கீர்த்திகா கோல்ட் கவரிங் எங்க இருக்கேன்டா எல்லாருக்குமே கொக்குவில் கிண்டு கோயில் தெரிஞ்சிருக்கும். அந்த கொக்குவில் கிண்டு கோயில் பக்கத்துல ஒரு முருகன் கோயில் இருக்கு. அந்த முருகன் கோயிலுக்கு நேர் எதிராக இருந்து இந்த கீர்த்திகா கோல்ட் கவரிங் இருக்கு. பாத்தீங்கன்னா கீர்த்திகா டெக்ஸ்டைல்னு சொல்லி
உரும்புற சந்தியில் வந்து பெரிய புடவை கடை ஒன்று இருக்குது.
അതിന്റെ இணை நிறுவனம் தான் இந்த கீர்த்திகா கோல்ட் கவரிங். இங்க வந்து கோல்ட் கவரிங் நகைகள், காப்பு, தோடு, மோதிரம், இமிகிரேஷன் நகை நிறைய எல்லாமே இருக்கு. எல்லாமே என்னென்ன விலை என்னென்ன விற்கிறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
ஆமா, வணக்கம்.
வணக்கம் அண்ணா. எவ்வளவு நாள் இந்த கடை வந்து?
இது வந்து இப்போ ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள், ஒரு மாதம் கூடி ஆகல.
20.
Okay okay. இவளுக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இவள் தெரிஞ்சுக்குவா. அது உரும்புற சந்தில வந்து கீர்த்திகா புடவை கடை இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி போக கீர்த்திகா மாலும் இருக்குது. அவைந்த ஒரு இணை நிறுவனம் தான் இந்த கீர்த்திகா கோல்ட் கவரிங் ஜுவல்லரி.
ஆமா ஆமா.
இப்போ திறந்து 20 நாள் என்ன? ஓகே, உங்கள்ட்ட எப்படிப்பட்ட நகைகள் இருக்கீங்க கூட?
எங்கள்கிட்ட வந்து இப்போ ஆரம், மற்ற நெக்லஸ், மற்ற செயின்கள், மற்றது இப்போ போடுற அந்த சோக்கர்ன்னு சொல்றது அது, மற்ற சிமிக்கி ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்கு செய்கிறோம்.
ம்
மற்ற கூடுதலாக இந்த ஸ்கூல் ஐட்டங்களுக்கு போடுற தோடுகள் எல்லாம் இருக்கு.
சரி.
மற்ற கொடி கூட இருக்கு, அந்த தாலி கொடி.
தாலி கொடி கொடி இருக்கு கவரிங். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒண்டா பார்ப்போம், ஒன்று என்ன விலைன்னு பார்ப்போம். அது மற்ற இடங்களை விட இங்கே எவ்வளோ விலை குறைவு என்ன என்று எல்லாத்தையும் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் முதல்ல ஜும்காலேருந்து பார்ப்போம். தோடுகள் என்ன விலை என்ன மாதிரி இருக்குன்னா
ஆமாம். இது வந்து சிமிக்கி ஐட்டங்கள் இப்போ லேடிஸ் ஆக்கள் இப்போ சாரிக்கு போடுற
அந்த ஒரு சாரி கேட்ட கலர்லேயே இந்த பச்சை அந்த பச்சை கேட்ட மாதிரி செலக்ட் பண்ணி எடுப்பினோம்.
பச்சை கேட்ட மாதிரி இருக்கு. ஆமாம்.
இது என்ன விலையில இருந்து இருக்கு?
இதுகள் வந்து 300 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரையும் இருக்குது. அது சில இதெல்லாம் கறக்காது, நல்ல இதான இது
இதெல்லாம் கொமனா போடலாம், அந்த எந்த எந்த இதுக்கும் போடலாம். பட் இதுக்குள்ள வந்து ஃபேன்சி ஏற்ற மாதிரி போடலாம் என்ன?
ஏற்ற மாதிரி போடலாம்.
இப்போ இது என்ன விலைன்னா?
மற்ற இது நீங்க தள்ளினீங்கன்னா உள்ளுக்கும் இருக்குது,
நல்ல செட்டப் உள்ள அடிக்கடி. ஓகே ஓகே
உள்ளுக்கும் இருக்குது. நாங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே 1775 போட்டிருக்கு. இதுதான் விலை.
ஆமாம், இதெல்லாம் நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
எவ்வளோ இது டிஸ்கவுண்ட் இருக்கு?
ஒரு 10% 15% டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்கு.
பாருங்க, பார்க்க ஒரு அழகா இருக்கு அந்த கோல்ட் இதாவே கோல்ட் மாதிரியே அந்த சில்வர்ல அப்படி எல்லாத்துலயுமே இருக்குது. பாருங்க, அவ்வளோ இது அந்த சிவத்த கல் பச்சை கல் எல்லாமே நல்லா அழகா இருக்கு, ரொம்ப நல்ல இதா இருக்கு. இந்த மயில் இந்த கலர் மாதிரி சிவப்பு பச்சை நல்ல இதா இருக்கு. இதுக்கு வந்து நிறைய ஏகப்பட்ட செலெக்ஷன் இருக்கு, நீங்க வந்து பார்க்கலாம். இங்க இதுல வந்து உங்கள்ட்ட விலை குறைஞ்ச என்ன இருக்கா? விலை குறைஞ்ச என்ன இருக்கு காட்டுங்க, ஒரு செட்டு காட்டுங்க.
விலை குறைஞ்சாலும் இருக்கு. இப்போ இது எல்லாம் சொன்னா இப்போ இந்த சிமிக்கின்னு சொன்னா நாங்கள் சின்னாக்கள் போட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது.
விலை குறைஞ்சா விலை குறை
இது வந்து 275 ரூபா. நாங்கள் இது வந்து 250 அப்படி கொடுப்போம்.
சின்ன பிள்ளை வச்சு என்ன
10% கழிக்கிறோம். மற்ற எங்களுக்கு பெரிய இதுகளும் நாங்கள் டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம்
விலை கூட என்ன இருக்கு இதுல தோல் செட்லேயே?
விலை வந்து இது இப்படி இருக்கு. இது வந்து கறக்காத கோல்டு, இது வந்து கறக்காத நல்ல கோல்டு.
ரைட்டு.
இது வந்து நாங்கள் அடித்த விலையிலேருந்து ஒரு 3500 அப்படி கொடுப்போம்.
3500 கொடுப்பீங்கண்ணே.
அது வந்து நல்ல கோல்டு. இது வந்து கறக்காது.
இது வந்து அந்த 5 ரூபா குத்தின்னு சொல்லுவாங்க, அதுல செய்யறதா இல்லாட்டிக்கு கோல்டு பிள்ளை?
இல்லை இல்லை, இது வந்து இந்தியாவிலேருந்தே எடுத்தோம் நாங்கள் நேரடியாக எடுத்தபடியா எங்களுக்கு.
ரைட். இப்போ வந்து இப்போ நாங்கள் இதை பண்றோம், இதை வந்து நாங்கள் கூடுதலாக வந்து பெஸ்ட்டாக பாய்க்கணும்னு சொன்னா இப்போ வேர்வைக்கெல்லாம் கறக்கும் இல்லை, பெஸ்ட்டாக பாய்க்கணும்னா என்ன செய்யணும்?
இது அவை வந்து பாவிச்சுட்டு கொண்டு வந்து அந்த கை துடைக்கிற அந்த டிஷ்யூல வந்து துடைச்சிட்டு வச்சா அப்படி போலிஷாகவே இருக்கு.
டிஷ்யூ இருக்கு என்ன?
நல்ல எல்லாரும் அப்படி வச்சா நல்லா அப்படியே பொலிஷிங்கா இருக்கு.
எல்லாத்துக்குமே தானே பாவிச்சா இருக்கு. எவ்வளோ நாள் கிட்டத்தட்ட கறக்காம இருக்கு நினைக்கிறீங்க?
இது கனகாலத்துக்கு 1 இயருக்கு மேலே இருக்கும்.
இருக்கு என்ன?
ஆமாம்,
நெக்லஸ் இருக்குது பாத்தீங்கன்னா நிறைய. இதுல நெக்லஸ் செட்லேயே வந்து பாருங்க, வந்து அதோடு சேர்ந்து நெக்லஸ், தோடு, நெத்தி பட்டு எல்லாமே வருது.
நெத்தி பட்டம் நெத்தி இது வந்து இப்படியே செட்டா வந்து நாங்கள் விற்கிற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 7500 ரூபா.
என்ன என்னது?
ஆனால் இதுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் தருவோம். உங்களுக்கு எடுக்கிற வரைக்கும் நாங்கள் 10% 15% கிட்ட டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ரைட். சரி சரி, ஓகே ஓகே,
இந்த இது முத்துல செய்ததும் இருக்கு.
காட்டுங்க.
முத்துல செய்த மேலே அந்த முத்து அளிப்பா முத்து போடினா அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி முத்து வெள்ளை செய்யறது.
ரைட்.
மற்ற இதெல்லாம் ஒரு வித்தியாசமான கவரிங். இதெல்லாம் மற்ற ஆக்களிட்ட இல்லை. நல்ல இது
ஒரு வெடிக்கெல்லாம் வலிக்கிட்டு போகிற நல்ல வேறு லெவலில் இருக்கும் இது.
இங்கெல்லாம் வடிவா இருக்கு.
பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி இது வந்து வெட்டிங் ரிசப்ஷனுக்கெல்லாம் போய்க்க லஹங்கா சல்வார் உடுப்புகளுக்கு இப்படியானது நல்ல இதாக இருக்குமே, நல்லா இருக்கு பாருங்க.
ஆமாம்.
இது என்ன விலை என்ன?
மேடம். ஓ, இது வந்து வந்து உங்களுக்கு 1100 ரூபா, 1000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
Right right. அதே மாதிரி மேலே வந்து எல்லாமே இந்த கல் வச்ச இதில் இருக்கு கூட.
இதுல வந்து இப்படி சும்மா இளம்பிள்ளைகள் போகக்கூடிய மாதிரி சின்ன சில்வர்ல இருக்கு. இது நல்ல இது ஐட்டம். இதெல்லாம் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெளியில இது விலை கூட.
நல்ல ஸ்டோன் ஒர்க் நல்ல இதாக இருக்கு என்ன?
ஸ்டோன் ஒர்க்கோ இதெல்லாம் வெளியில வந்து 1300 400 போகுது.
ம் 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 ஆ ரைட்டு.
1000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
சரி சரி.
இதில் வந்து இடுப்பு செயின்னு சொல்றது. இந்த முத்துல செய்த ஒவ்வொரு இதுல வந்து ஒரு 20க்கு மேல வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ ரைட்டு.
இது வந்து நல்ல இது ஒவ்வொருத்தர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம்.
ஆ right right. கீழே இதுவும் சேம் தானே?
இப்போ கொண்ட இதாண்டியும் காட்டலாம், கொண்டு உடைச்சும் காட்டலாம்.
பாருங்க, இதை வச்சு காட்டுங்க. கல் வச்சு இது பாருங்க,
ஓகே ஓகே. இது வந்து நல்ல ஸ்பெஷனாக இருக்கும். இது வந்து
கல் மட்டும். Okay okay.
இப்படி வெறும் இது இப்படியும் சில பேர் பாவிக்கிற இந்த பக்க கல்லும் இருக்குது, இப்படியும் பாவிக்கலாம்.
ஆ 2 இன் ரெண்டு பக்கம் போய்க்கலாம். அவ்வளோ நல்ல இது.
ஓ, ரெண்டு பக்கம் பாவிக்கலாம்.
ஓகே. ம் ம்
இதெல்லாம் வந்து இடுப்பு கட்டுவேன் இப்படி
ரைட் ரைட் ரைட்.
நல்லா இருக்கு.
பாருங்க, இதில் கண்ணு இடுப்பில் வச்சா ஓகே, இது அடுப்பில் வச்ச மாதிரி இருக்கும். பாருங்க எப்படின்னு சொல்லி உங்களுக்கு இடுப்புக்கு நல்லா இருக்கும் இது. அதில் என்ன அட்வான்ஸ் என்னண்டா 2 in 1, ரெண்டு பக்கமுமே அழகா இருக்கும்.
இது வந்து இந்த சும்மா நார்மலா எல்லாரும் பாவிக்கக்கூடிய செயின், முறுக்கு செயின்னு சொல்லுவேன், சிங்கப்பூர் செயின்னு சொல்லுவேன்.
ஓ ரைட். ஓ, இந்த முருகு செயின் முந்தைய ஒரு சரியானமா வேற என்ன?
ஓ,
இதுல வந்து இந்த செயின் வந்து பாய்ஸுக்கும் இருக்கா?
பாய்ஸ் இந்த இது பாய்ஸ் கேர்ள்ஸ் யாரும் போடுவேன், ஒரே லவ் யாரும் போடுவேன்.
யாரும் போடலாம் என்ன? ஓகே. இது என்ன விலை என்ன?
இது வந்து உங்களுக்கு நாங்கள் அடித்த ப்ரைஸ் 350, நாங்கள் 300 ரூபாய்க்கு தருவோம்.
300. சரி சரியா.
நல்ல இது.
இதுல எம்ப வெரைட்டிகள் இருக்கா அதிகமா?
ஓகே, இதுல சின்ன மெல்லிசுகளும் இருக்கு, இப்படி சின்ன சின்ன செயின்கள்.
காட்டுங்க காட்டுங்க.
இதான் சொன்னா 200 ரூபா, 250 ரூபா.
Right right right. ஆனா கூடுதலாக எடுத்து காட்டுங்க, வித்தியாசம் தெரியாது போல, எடுத்து தான் தெரியும்.
ஓ ஓ, எடுத்து பார்க்க நல்லா இருக்கு.
ம்
இது வந்து இப்படி இருக்கு.
உண்மையில தெரியல, வித்தியாசம் தெரியல இருக்கு.
ஓ ஓ, நல்ல பவுன் மாதிரியே இருக்கு.
ம் அது மாதிரி பாருங்க, இந்த கோல்டு போர்டு மாதிரியே இருக்குது.
சரி.
சும்மா அளவு சின்ன உண்மையிலேயே கோல்டுன்னு நம்புவாங்க. நல்லா இருக்கு கூட. ஏன்னா நல்லா இருக்கு. இதுல விலை என்னென்ன?
ஓ, இது வந்து உங்களுக்கு 300 ரூபா, 250 ரூபாய்க்கு தருவோம்.
ஆ right right right. அதே மாதிரி இங்கே ஒரு கல் வச்சு
ஓ, இதுகள் வந்து அந்த கல் வச்ச தோடுகள் ஐட்டங்கள்.
என்ன விலை வரும் அந்த இது?
ஓ, இதெல்லாம் உங்களுக்கு முடியும் 350 ரூபா முடியும்.
350 ரூபா முடியும். பாருங்க அவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. ரிங்கா இது? மோதிரமா?
ஆமாம். ஓ, இதுவும் இந்த லேடிஸாக போடினம் ring.
ஆ ஆ
இது வந்து இயர்ரிங்கன்னு சொல்றது, காதுக்கு போடுறது.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
சில காட்டில் வரும், இதை உடைச்சு இப்படி
அந்த சின்ன சிம்பிளாக இருக்க வடிவாக இருக்குமே அது.
பேக்கிங்காக இருக்கும், இதுல இருக்கும், இப்படி காதில் போடுறது நல்லது.
ம் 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 ரைட் ரைட் ரைட். இது என்ன விலை செட் இது?
இது வந்து ஒரு செட் வந்து நாங்கள் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. நீங்கள் அதில் பார்த்தோட தான் நல்லா அழகா இருக்கு பாருங்க.
ஆமாம், ஓ இதெல்லாம் இருக்கு.
அது இருக்கு.
இதுக்குள்ளேயும் தோடுகள் இருக்கு.
ம் ம்
மற்ற இதுலயும் வந்து ஆரம்னு சொல்றது. இது வந்து கோல்டுல இருக்கு, கோல்டுலும் இருக்கு, மற்றது சில்வர்லும் இருக்கு.
ஆ ரைட் Right right.
மற்றது இப்படி சில்வர் வந்து இதுவும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சில்வர்ல போடக்கூடிய மாதிரி இருக்கு.
சில்வர். ம் ம் இது எப்படி நினைச்சுக்க சூட்டாமா இந்த லாங்கா?
ஓ இது வந்து இந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம்.
ம்
சில பேருக்கு வந்து இந்த சில்வர் கோல்டு சாரிகள் விரும்புகிறேன், அதுக்கெல்லாம் நல்ல
சாரி சிலோக்கில் சார் விரும்புகிறேன், அதுக்கு எல்லாமே நல்ல பக்காவா இருக்கும். ம் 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 இதுல இது ரெண்டா எல்லாமே சேர்ந்து வருது. ஆரம் தோடு எல்லாமே வருது பாருங்க.
இது ஆரம் தோடு அப்படி செட்டாமே வரும்.
அதுல வந்து அந்த மயில் டிசைன், மயிலுக்குள்ள லட்சுமி இருக்கிற மாதிரி ஒரு இது நல்லா இருக்கு.
இதுகளில் காப்புகள் இப்படி சாரிக்கு ஏற்ற மாதிரி
சாரி கேட்ட மாதிரி ஒரு கலர்ஸ்லயும் இருக்கு. இது வந்து இப்ப ஒரு சைஸ் இருக்கு தானே இதுல?
ஒவ்வொரு சைஸும் இருக்கு.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கா?
ஓ இருக்கு. ஓ நாங்கள் இப்போ இதெல்லாம் நாங்கள் 10% கழுவிலாம் கொடுக்குறோம்.
ரைட் ரைட். என்ன வரும் ஒரு செட் இப்படி எடுக்கண்டா?
ஒரு செட் வந்து 500 ரூபா வரும்.
ஓகே ஓகே. கூடுதலா நீங்க ஒரு சின்ன பிள்ளை எவ்வளவுக்கு எடுத்தேன் சரி, ஒரு நாவல் இதுதான்.
பெரியாரும் சாரிக்கு தான் போடணும்.
ஓ நாவல் சாரியோ நாவல் சுடிதாரோ எதுக்குமே இதை போடைக்க ஒரு நல்ல அழகா இருக்கும்.
வெல்வெட் காப்புன்னு சொல்றது,
வெல்வெட் என்ன?
வெல்வெட் காப்புன்னு
ரைட் ரைட்.
எப்படி காப்பும் இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லா கலர்ஸும் இருக்கு
ஒரு சாரி கேட்ட மாதிரியே எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு.
சார், எல்லா கலர்ஸும் இருக்கு.
ம் இதெல்லாம் சிம்பிளா நல்ல வடிவா இருக்கு பார்க்கவே.
ஆமாம்.
ம் இது என்ன விலைண்ணா?
ஓ இது வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் தருவோம்.
1000 ரூபா.
ஓ
நல்லா இருக்கு.
மற்ற இதுகள் வந்து பொரண்டியில இருக்கு. 6 மந்த் பொரண்டியில வரும். இது பொரண்டியோட கொடுப்போம்.
முதல்ல இதெல்லாம் பவுண்டரி இல்லைண்ணா?
ஓ அதுகளுக்கு பொரண்டி வராது, இதுக்கு பொரண்டி இருக்குது.
இதுக்கு வந்து பவுண்டரியா? ரைட்.
இதெல்லாம் உங்களுக்கு தோடும் இருக்குது, பொரண்டி இதோட வரும். 6 மந்த் பொரண்டியோட கொடுப்போம்.
இதெல்லாம் கூடுதலா இது என்ன இது வந்து
இதெல்லாம் நல்ல இது ஐட்டம். இதெல்லாம் கல்யாண வீட்டுக்கு அந்த பிரைட்டா இருக்கு.
பிரைட்டு தான் தெரியுது இதெல்லாம் இல்லையா? பிரைட் இல்ல பிரைட் இந்த மணப்பெண்ணுக்கு தான் அது போடலாம். வேற ஆக்கள் போட விட ஆக போடலாம்.
இல்ல நார்மலாகவும் போடலாம். சாரிகள் நல்ல காஞ்சிபுரங்கள் அப்படி கட்டுறது எல்லாம் இதெல்லாம் போட்டா நல்லா இதா இருக்கு, வடிவா இருக்கு.
கிராண்ட் அவளுக்கு. இது என்ன வரும் இது?
இது வந்து உங்களுக்கு 7000 ரூபாய் வரும். நாங்க டிஸ்கவுண்ட் தருவோம். இதுக்கு 7000 விற்கிறோம், டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம் அதுக்கு.
ரைட் ரைட்டா. ம் ம் அந்த ஒவ்வொன்றுலையுமே மயில் டிசைன் இருக்கு, நல்ல அழகா இருக்கு.
ஆமாம். இது ஒரு நெக்ல. இது வந்து இடுப்பு செயின் சொல்றது. இது வந்து ஃபுல்லா கோல்டுல வரும்.
எடுப்பு அதில் முதல் பார்த்த எடுப்பு. ரைட்டு
கோல்டு. இது ஒரு இடுப்பு செயின் தான் பார்க்குறோம். இது வந்து கறக்காத கோல்டுல வருது.
ரைட் ரைட்டு.
இப்படி வரும், இந்த டிசைன் மாதிரி வரும்.
ம் ம்
கல் வச்சிருக்கு, கோல்டு கறக்காது. இது வந்து நல்லா பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்டாக வடிவா இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் இது கோல்டுல கீழே முத்து வச்சு இப்படி
சாரிக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
ம் ம்
சாரிக்கெல்லாம் நல்ல டிசைனிங்.
இதுல இப்ப இதுல வெள்ளைக்கல் இதை மாதிரி வேற கலர்லாம் கல் வச்சிருக்கா? சோப்பு வச்சு.
ஓ, வெள்ளை வேற கலருக்கு வருது.
Right right.
இது வந்து நார்மல், இது வந்து செப்பு இதுல வருது.
ரைட். இல்லை
ஓ, இது மற்றது இருக்கு பாருங்க, காட்டுறேன். ஒரு திருமண பெண்ணுக்குரிய நகைகள். இது வந்து இது செட்டா வரும்,
ரைட் ரைட்.
அப்படியே செட்டா இருக்கும். இது வந்து நாங்க வெளியில வந்து வாடகைக்கு 10,000க்கு குடுக்கணும். நாங்க இது சேல்ஸாவே நாங்க 23 கொடுக்குறோம்.
ஓ, ரெண்டுக்கு எடுக்க. ஓ ரைட் ரைட்டா.
அப்ப வேண்டரைக்கு நேரம் வேண்டது இன்னும் ஒரு ஆளுக்கு இதுவும் செய்யலாம்.
அதெல்லாம் அவங்க பிண்ட ம் ம் கொடுத்த அந்த மேக்கப் செய்யறாக்கள் வந்து இதை ரெண்டு தான் கொடுத்து என்ன அதுக்கு 10,000 ரூபா பண்றாங்க.
ரெண்டு அவை வேண்டி ஒரு 3 பேருக்கு 2 கொடுத்தாலே அவைக்கு லாபம் தான்.
அதுக்கு 10,000 ரூபா பண்றாங்களா அது? ரைட் ரைட்.
அது 10,000 வேண்டி சொந்த வேண்டிய லாபம்
அதை விட நாங்கள் சொந்தம் பண்ணிட்டு போறாங்களா அவங்க. ம் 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 பின்னுக்கு வர போறாக்களுக்கு வீட்டில் அப்படி சாதாரண இருப்பேன் தானே, மற்ற தேவைப்படும் உண்மையெல்லாம் ஆகும்.
உதவியா இருக்கும். இது வந்து கறக்காது, 1 இயருக்கு கறக்காது. நல்ல இது கோல்டு, நல்ல கோல்டு.
ம் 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 நல்ல அழகா இருக்கு பாருங்க, இவ்வளோ இருக்குன்னு சொல்லி பெட்டிங்கெல்லாம் கிராண்டா இருக்குது, நல்ல பெரிய இதா இருக்கு.
ஆமா, இதுவும் ஒரு லக்ஷ்மி இந்த இது வச்சது நெக்லஸ்ல.
ம் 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 ம்
இதுவும் பாருங்க, இதுவும் ஒரு நல்ல மாடல். இது வந்து சாரி கேட்ட மாதிரி லக்ஷ்மி, இதுக்குள்ள லக்ஷ்மி இருக்குது.
ம் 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 ம். இந்த கூரை சாரிக்கெல்லாம் நல்ல லுக்கா இருக்கும்.
கூரைக்கெல்லாம் நல்ல சூப்பரா இருக்கு.
ம் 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 ம். எவ்வளவு?
இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் 7,000 சொச்சம். நான் உங்களுக்கு குறைச்சி தருவோம், டிஸ்கவுண்ட் தருவோம்.
ரைட் ரைட் ரைட்டு.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
சரி சரி. அப்ப இனிமேல் நீங்க ரெண்டு கிடைக்கிற மாதிரி இப்படி வந்து வேணா சொந்தமாக வேணா நல்ல லாபம்.
இப்படி வந்து வாங்கினா
ம்.
இருக்கு. இந்த செயினுக்கெல்லாம் வாரண்டி இருக்கு.
ரைட்டு.
இதுக்கெல்லாம் உங்களுக்கு வாரண்டி தருவோம். நல்ல செயின் பார்க்க நல்லா இதா இருக்கும். இதுவும் ஒரு நல்ல இது, இதுவும் ஒரு நல்ல டிசைன். இதுக்கெல்லாம் வாரண்டி தருவோம். நல்ல இது.
என்ன ஓட்டுங்க இது?
இது 9,000 உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம், கட்டாயம் டிஸ்கவுண்ட் இருக்கு.
9,000. ம் ம் ம். சரி சரி. நீங்க ஒருக்கா ரெண்டு எடுத்து ஒருக்கா பாவிச்சுட்டு காசு கொடுக்குறதுக்கு நீங்க காலத்துக்குமே யூஸ் பண்ணலாம் என்ன?
தாங்க யூஸ் பண்ணலாம். இது வந்து நாங்கள் உங்களுக்கு 1000 ரூபாய் தாரோம். இது வந்து நல்ல நெக்லஸ், ஒரு சாரி கட்டுறவே போடலாம், அது இளமாக்களும் போடலாம், இளமா அந்த இதுக்கு போடலாம், சின்ன பிள்ளைகளுக்கும் போடலாம். தோடும் இருக்கு.
அதை விட பாத்தீங்கன்னா இங்க வந்து தாலி கொடி கூடி கவரிங் இருக்கு. ஆனா அந்த தாலி கொடி உண்மையிலே ரியல் இது மாதிரி இருக்கு. இந்த விலை என்னன்னா?
இது வந்து நாங்கள் வந்து 10,500 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ரைட்.
மற்ற இது வந்து 1 இயருக்கு வாரண்டி கொடுக்குறோம்.
பண்ணி வரும் இல்லையா?
வாரண்டியோட இருக்குது. நீங்கள் சரியா அந்த பவுன் மாதிரி பவுனுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாது, நல்லா இருக்கு.
தெரியும், நல்லா இருக்கு. அப்படி ஒரு இதாக தான் இருக்கு. ம் ம். இதுல வேற விதங்கள் இருக்கா?
ஓ, இதுல வந்து அங்கே ஒன்று கிடக்கு பாருங்க.
வெரைட்டிஸ் இருக்கா? பாருங்க, அதுல வட்டோட மாதிரி தான் போட்டு நல்ல அழகா இருக்கு பாருங்க பிடிக்கும்னு சொல்லி.
செயின்கள் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயின்கள் உங்களோட விலைக்கேற்ற மாதிரி இருக்கும்.
செட்டா அப்படியா? இது தனித்தனியா?
ஸோ இது வந்து வாரண்டியும் இருக்கு, வாரண்டி செயின். இதுல வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில இருக்கு.
ரைட் ரைட் ரைட். 950 ரூபா.
சின்னன் இருக்கு, பெருசு இருக்கு, மற்ற கொஞ்சம் நல்ல மொத்தமானதும் இருக்கு.
ம் ம் ம்
இந்த இதை பிடிச்ச மற்றபடி மாலை மாதிரி வரும். இது வந்து வாரண்டி எல்லாம் தருவோம். பார்க்க நல்லா இருக்கும் பாருங்க.
இது ஒரு நல்ல கொடி. இது வந்து கொம்பித்தாளன்னு சொல்றது.
இந்த கொம்பு தாளின்னுவாங்க என்ன?
இது வந்து நாங்கள் டிஸ்கவுண்டோட இருக்குது.
என்ன விலை இது?
இது வந்து நாங்கள் 5000 ரூபாய் கொடுக்குறோம்.
ரைட் ரைட் ரைட்.
டிஸ்கவுண்ட்டும் கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
சரி சரி. பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயிலேருந்து தாலி கொடி இருக்குது அப்படி.
இருக்கு.
சரி சரி.
சின்ன ஆக்கள் போடலாம், பெரிய ஆக்களும் போடலாம். மாலையை
கருப்பு மணி வச்சது, வெள்ளை மணி வச்சது, அதே மாதிரி சிவப்பு, அதுக்குள்ள ரோசா பூவும் பாருங்க வச்சு நல்லா அழகா இருக்கு.
மற்றது சின்ன பிள்ளைகளுக்கு மாலை, மற்ற கொஞ்சம் வயசான அம்மாக்கள் போடுறான்னு சொன்னா அப்படி மாலை இதுகள் போடலாம்.
ம் ம் ம்.
அப்படி இதுகள் மற்ற செயின்கள் இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு. நார்மலா நல்லா இருக்கு பார்க்கவே.
ஓ செயின். ஆமாம்,
என்ன விலை இது?
இது வந்து நாங்கள் 250 ரூபா விற்கிறோம். நல்ல செயின்.
ஆ ரைட் ரைட்.
மற்ற இதுல வாரண்டியோட இருக்கு. இது வந்து பவுண்ட் தண்ணி துவைச்ச இது. இது வந்து 3000 ரூபா.
ஆ ஆ.
உங்களுக்கு 1 இயர் வாரண்டி தருவோம்.
முருகுச்சு என்னண்ணே?
ஆமாம்.
சரி.
மற்ற மோதிரங்கள் இருக்கு, சாரிக்கேற்ற மோதிரங்கள் இது.
Right right.
இதெல்லாம் இப்போ சாரிக்கேற்ற எல்லாரும் போடினோம்.
ம். பாருங்க அவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லி இந்த சாரி கேட்ட கலர்ஸுக்கு நல்லா இதாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே இருக்கு என்ன?
ஆமாம், ஒரு கலர் தான் இது. இதுதான் கூட போகிறோம். அதனால சாரிக்கேற்ற மாதிரி இதையும் போட்டு காட்டுங்க.
ஆ ரைட். ம் ம்
சில்வரும் இருக்கு, கோல்டும் இருக்கு. போட வடிவா இருக்கு.
ம் ம். நல்லா இருக்கு. இது வந்து இந்த வெட்டிங்கு மொத்தமாக வந்து கட்டுவாங்க, அது இருக்கா?
ஓ, அதுவும் இருக்கு. அது வந்து இங்க கீழே இருக்குவா கொடுக்குற. மற்ற இது நடனத்துக்கு வர்ற இதெல்லாம் இருக்கு.
ஆ.
இந்த நடன ஜனங்கள்
ம் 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 ம்
எப்படியும் இருக்கு.
ம் ம். நல்லா இருக்கு.
மற்றது இது வந்து சொல்லுவினோம், இது பதக்கம் செயின்னு சொல்லுவினோம். இது வந்து பதக்கம் செயின்னு சொல்லி இதுல வந்து ஒரு கலர்ஸ்ல இருக்கும், வெள்ளை, சிவப்பு, பச்சைன்னு சொல்லி இப்படி தோடும் இருக்கு. இது வந்து கனகாலம் பாவி.
ம் ம். நல்லா இருக்கு. கலெக்ஷனுக்கு குறைவே இல்லை போல என்ன தொடர்ந்து.
ஓ, எல்லாம் இருந்தோண்டே இருக்கு.
அதான், ம், ம்,
அது வந்து இப்படி செயின் வந்து ஒரண்டி செயின் இருக்கு. இதுவும் ஒரு ஒரண்டி செயின் தான். வடிவா இருக்கும் போ. இதை கனகாலம் பாவிக்கக்கூடிய வாரண்டியோட தருவோம் உங்களுக்கு. 6 month warranty இருக்கு. கனகாலம் பாவிக்க. இல்லை சின்ன சின்ன கல் ஒர்க்கிங் இருக்கு,
ம் ம். நிறைய நுட்பமான அந்த ஒவ்வொரு இதுலையுமே பச்சை கல் நல்லா இருக்கு.
கல் ஒர்க்கிங் இருக்கு.
ம் ம் ம்.
இதே போல இங்கேயும் இருக்கு பாருங்க. இதுவும் ஒரு பிங்க் கோல்டன் சொல்றது. இதுவும் ஒரு கோல்டு, இதுவும் ஒரு இது. இது வந்து பிங்க் கலர்ல கோல்டு, இது பிங்க் கோல்டு. இது வந்து ஒரு நல்ல இது.
அதே மாதிரி இங்கால காப்புகளும் நிறைய விதமா இருக்குது.
ஓகே, இதுல வந்து காப்புகள் இருக்கு. ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொரு இதுகள்லையும் இருக்கு. இது கறக்காது உங்களுக்கு நல்ல காப்பு.
எனக்கு இது கிட்டத்தட்ட இதுக்கு வித்தியாசம் தெரியல. என்ன பவுன் நல்லா இருக்கு.
பவுன் சரியா பவுன் மாதிரி தான். இது வந்து நாங்கள் இந்தியாவில இருந்து எடுப்பிக்கிறபடியா.
ஆ ரைட்டு.
இதுல வந்து தனி இப்படி கோல்டு வெள்ளம் இருக்கு. இப்படி தனி கோல்டு மாதிரி இப்போ போடினோம் எல்லாரும். தனி கோல்டுல கம்பி மாதிரி இது.
ம் ம்.
அது இதுல கணக்கு ஐட்டங்கள் இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா சரியா பவுன் தான், பவுன் மாதிரியே இருக்கு.
நல்ல அளவு நல்லா இருக்கு. ம். இது விலை என்னண்ணா?
ஓ, இது வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து 950. நல்ல மாதிரி
நல்ல மொழியாக நீ சொல்லதான் இருக்கு. சம்சம் இருக்கு, நல்ல இருக்கு.
கனகாலத்துக்கு நீங்க பாவிக்கலாம். மற்றது இதுல இன்னும் ஒன்று இருக்கு, வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
அங்க எவ்வளோ அழகா இருக்கு. ஆனா 950 ரூபாயில. வாவ், நல்ல இதா இருக்குண்ணே மலிவு.
அதுல 4 கால். இது வந்து சும்மா அந்த இப்ப எல்லாரும் போடின சின்ன காப்புல வந்து ஒரு நல்ல இது வடிவா இருக்கு.
ம் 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 ம்.
எஸ்.
இது என்ன மாதிரி விலை?
ஓ, இது வந்து உங்களுக்கு இதுவும் அதே பிரைஸ் தான் முடியும், 950 போடும்.
செட் அப்படியே ஃபுல்லா.
ஓ சரி, 950.
ஓகே ஓகேண்ணா.
மற்ற இது சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு பாருங்க. சின்னாக்கள் ஸ்கூல் பிள்ளைகள், மற்ற ஒரு ஞான பிள்ளைகள் வந்து போடக்கூடிய மாதிரி
ம் ம். 8 வயசு 10 வயசு பிள்ளைகளுக்கு சரியா இருக்கும் அப்படியே.
8 வயசு 10 வயசு பிள்ளைகளுக்கு இல்லை ஒவ்வொரு டிசைன்லையும் இருக்குது.
ம் ம் ம்.
ஒவ்வொரு டிசைன்கள் இப்படி டிசைனும் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு உரிய டிசைன்
உங்களுக்கு திடீர்னு டிசைன்லேயும் எடுக்கலாம்.
டிசைன்ல இருக்கு
இப்படி எல்லாருக்குமே சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரியாக்களும் சரி ஒவ்வொரு டிசைனும் இருக்குது. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி அப்படியே இருக்கு, பக்காவா நல்லா இருக்கு. அதுவும் சொல்ல போனா விலையிலும் 1000 ரூபா 900 ரூபாய்க்கே கிடைக்குது.
கிடைக்குது.
நல்ல அழகா இருக்கு பார்க்க, வித்தியாசமா இருக்கு.
சாரிக்கு போடக்கூடிய மாதிரி 2000 ரூபாய்க்கு இருக்கு.
ம் ம் ம்.
இது உங்களுக்கு 2200 ரூபா முடியும், 2000 ரூபா போடுவோம்.
சரி சரி.
ஓகே. மற்ற இது வந்து ஃபுல்லாக கல் ஒர்க்கிங்ல இருக்குது.
ம் ம்.
கல் ஒர்க்கிங். இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 4500. ஆனால் நான் உங்களுக்கு 4000 ரூபாய்க்கு தருவோம்.
நெக்லஸ், ஆரம், இது தோடு எல்லாம் செட்டா அப்படியே வரப்போகுது.
தோடு அப்படி ஃபுல்லாக இருக்கு அப்படி.
ம் ம் ம்.
இதெல்லாம் சாரிக்கு நல்ல சூப்பராக ரிஃப்ளெக்டாக இருக்கும்.
நல்ல இதா இருக்கு. ம் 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 ம்.
வீடியோக்கெல்லாம் நல்ல ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஆ சும்மா மினி இதுதான் தெரியும் பாடிவா.
இந்த மாலையும் வந்து எங்கள்கிட்ட மற்ற இடங்கள்ல இல்லை.
ஆ ஆ.
வந்து நல்ல கற்கா கோல்டு மாலை வந்து வரும்.
ரைட் ரைட் ரைட்.
சின்ன இது வந்து கிறிஸ்டல் கல் மாதிரி நல்ல தரமான இது மாலையெல்லாம் தோடும் வரும், மாலையும் வரும்.
ம் ம் ம்.
இதுல
ஒவ்வொரு சிலைகள் இருக்கு பாத்தீங்களா, கோமாதா, குபேரன், பிள்ளையார், லக்ஷ்மி இருக்கு. பாப்போம்டா. இது நல்ல அழகா இருக்கு பிள்ளையார் வெள்ளை இது.
இது வந்து பிள்ளையார்ட்ட சிலை. பிள்ளையார்ட்ட இது வந்து நாங்கள் ப்ரைஸ் வந்து 1800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு அது டிஸ்கவுண்ட் தருவோம்.
ம் ம் ம்.
மற்ற இதுல லக்ஷ்மி இருக்கு, சரஸ்வதி இருக்கு.
இது லக்ஷ்மி,
அழகா இருக்கு பார்க்க, நல்ல இதா இருக்கு.
மற்ற கிருஷ்ணர் இருக்கிறார். கிருஷ்ணர் வந்து ராதையோட இருக்கிற கிருஷ்ணரும் இருக்கிறார்.
ஓ, நல்லா இருக்கு. அது மாதிரி இந்த காராம்பசு இதெல்லாம் ஏதாவது நம்பிக்கை இருக்கா? அப்படி
அக்காராம்பஸ் இப்ப எல்லாரும் வைக்கணும். இது வந்து ஒரு நாணம் மாதிரி, ஒரு வீட்டுக்கு இப்ப வீட்டு வார வரைக்கும் முதல்ல தெரியணும் வீட்டுக்குள்ள வைக்கிறது.
என்னத்துக்காண்டி வைக்கிற கூட ஐஸ்வர்? ரைட் ரைட். இது என்ன இந்த குழந்தையில இந்த கண் நன்மை அப்படியா?
ஓகே, இது வந்து வெண்ணெய் சாப்பிடுற கிருஷ்ணர் சின்ன இது வந்து இதுல இது வந்து ஒரு மெட்டீரியல்.
இது என்னத்துல செஞ்சிருக்கு? பார்க்க டிஃப்ரெண்ட் மெட்டீரியலா இருக்கு.
அது இதுல மாபிள் மெட்டீரியலும் இருக்கு. இது தான்
ம் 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 ம். மற்ற பாத்தீங்கன்னா குபேரன் இருக்கு.
குபேரன்
குபேரன் வந்து கூடுதலா எங்க இடத்துக்கு வந்து நாங்க வேண்டக்கூடாது. யாராவது வந்து வேண்டி கிஃப்ட் பண்ணதான் நல்லதுமா.
பிரசன்ட்.
அப்ப கூடுதலா நீங்க ஒரு வீடு குடிவரலோ எல்லாத்துக்கும் இப்படியான கிஃப்ட்ல வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கலாம். கூடுதலா குபேரன் யாருமே தாங்களே வேண்டுற இல்லை. இது என்ன எது என்ன?
இது வந்து உங்களுக்கு நாங்கள் விற்கிற விலை வந்து 8000 சொச்சம். ஆனால் உங்களுக்கு குறைச்சி தருவோம். இது டிஸ்கவுண்ட் இருக்கு, குறைச்சி தருவோமா?
ஒரு உண்டியல் வச்சுப்பாங்க முன்னுக்கு, வண்டியில தடையை போட்டு காசை போடுவாங்க. அப்ப காசு சேருமன்ற ஒரு நான நம்பிக்கை இருக்கு.
சேருவோன்ற நம்பிக்கை இருக்கு. இது வேறு இடங்கள்ல இல்லை இப்படி செய்ய.
இங்க பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம்,
அதாவது ஆதிசேஷனுக்கு மேல நரசிம்மர் இருக்கு.
அது நரசிம்மரோட லட்சுமி இருக்கிறது.
அது மாதிரி லட்சுமி வச்சு நல்லா இருக்கு பார்க்க, வித்தியாசமா இருக்கு. என்ன என்ன அது?
இது வந்து உங்களுக்கு 6000 சொச்சம் உங்களுக்கு குறைச்சி தருவோம்.
ஓகே, இதெல்லாம் இது மாப்பிள இது என்ன மாப்பிள?
டிஸ்கவுண்ட் இருக்கு எல்லாத்துக்கும். இது வந்து மாபிள் தான், எல்லாம் மாபிள்.
மாப்பிள. அது மாதிரி எங்களோட காராம்பசு, பிள்ளையார், ராமபிரான், ராமன், லக்ஷ்மணன், சீதை, அதோட கீழே அனுமன் இருக்கார்.
கேராம்பஸ் இருக்கு, பிள்ளையார் இருக்கு, அது எப்படி இருக்குது, இது இருக்கு. இது வந்து
வேற லெவலில் நல்லா இருக்கு. இது என்ன விலை?
கிருஷ்ணர் ராதையோட இருக்கிற இது வந்து 8000 ரூபாய் விற்கிறோம். அவங்களுக்கு இப்போ இது இருக்கு, டிஸ்கவுண்ட் தருவோம்.
நல்ல பெரிய குபேரன் இருக்கு.
ஆமாம்.
நீங்க வாங்க தேவையில்லை தானே?
எது நாங்க வேண்டது வேண்டி தரணும்.
நீங்க வாங்க தேவையில்லை.
நல்லா இருக்கு. டிஸ் ஒன்றில் வச்சுக்க நல்லா இருக்கு. இது என்ன விலைண்ணா?
இது வந்து உங்களுக்கு நாங்கள் ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸ் வந்து வெளியில 15 போகுது. நாங்கள் இப்போ குறைச்சி டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
Right right right. அது மாதிரி எங்களை பாபா எல்லாம் இருக்கிறார்.
பாபா இருக்கிறார். இது ஜென்ஸுக்கும் இருக்கு, லேடிஸுக்கும் இருக்கு.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய போச்சஸ் இருக்கு. அதாவது பிராண்டட் கூட எல்லாம் டைட்டன் நல்லா பிராண்டாக தான் இருக்கு எல்லாமே.
ஓ, டைட்டன் பிராண்ட் இருக்கு.
டைட்டன்.
பார்க்கலாம். இதை வந்து நீங்க சுத்தி சுத்தி பார்க்கலாம்.
Right right right.
இது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டிசைன்லும் தருவோம் நாங்கள்.
இங்கே கோச்சிலே நல்ல உள்ள கார் ஸ்டெப்லாம் போட்டு இது ஒரு பிராண்ட் டிவைஸ் டைட்டன் டிவைஸ்.
ஆமாம், டைட்டன் சொல்லி. ஓ, டைட்டன் டிவர்ஸ் ரெண்டையுமே இருக்கு.
இது அப்படி பிராண்டான மணிக்கூட எல்லாம் இருக்கு. என்ன விலை? நம்ம ஒரு டைட்டன் இதை பார்ப்போம்.
ஓ, இது வந்து 1400, 1400.
இது என்ன விலை? 1400 ரூபா.
ஓ, இது ஜென்ஸுன்ற லேடிஸுன்ற கீழே இருக்கு.
Right right okay
இது லேடிஸ் டைம் இருக்கு.
ஓகே.
இதிலும் வரும் நல்ல லேடிஸின் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதில் லேடிஸின்
நம்மள பேசிக்கா என்ன வெளியில இருந்து இதுக்கு மேல மணிக்கூடு
இதில் 1300, 1500 ஒரு கிலோ.
இதுல இருந்து இருக்கு. இப்போ உங்களுக்கு இதுல உள்ள எல்லா கோல்ட் கவரிங் நகையும் காட்டிப்பேன். அதுங்க தோடு, தாலி கொடி, ஆரம், நெக்லஸ் சகலமே காட்டியிருப்பேன். அதோட இங்க சிலைகள் எல்லாமே காட்டியிருப்பேன். ஆனா இந்த கடை வந்து எப்பில இருந்து எப்போ திறப்பீங்க?
நாங்கள் காலமே 8:30யிலிருந்து இரவு 9 மணி மட்டும் திறப்போம்.
வீக்கெண்ட்ஸ் ஞாயிறு இருக்கா?
ஓ, ஞாயிறும் இருக்கு.
ஞாயிறு இருக்கு.
ஓ.
ஓகே.